வணக்கம், நான் doctor Deepa Arulalan, B H M S homeopathic physician. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து பாருங்க, பிரஷ் பண்ணும்போது எனக்கு ரத்தம் வருதுங்க, ஈர் வந்து வீங்குது, ஈர் வந்து வலிக்குது இப்படின்ற மாதிரி நிறைய சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன் சொல்லுவாங்க. அதே மாதிரி பாருங்க, நாங்க பேசுனா வாய் வந்து ஸ்மெல் அடிக்குதுங்க, இப்படி நிறைய விஷயம் சொல்லுவாங்க. இதுக்கு என்னங்க பண்ணலாம், என்ன பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் நம்ம பல்லு வந்து ஆரோக்கியமா இருக்கணுங்க. பல்லு ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னாலே ஃபர்ஸ்ட் விஷயம் நம்ம சுண்ணாம்பு சத்து நிறைஞ்ச உணவுகள் அப்படின்றது எடுத்துக்கணும். சுண்ணாம்பு சத்து நிறைஞ்ச உணவு அப்படின்னா நம்ம பெருசா நிறைய ஃபோக்கஸ் பண்ணோம் அப்படின்னு இல்லைங்க. டெய்லி அரைக்கட்டு கீரை பொரியல் எடுத்துக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வெயில் உடம்புல படுற மாதிரி பாத்துக்கணும். பால் குடிச்சுக்கலாம், காலையில ஒரு கிளாஸ் பால், ராத்திரி ஒரு கிளாஸ் பால், முட்டை எடுத்துக்கலாம். இதை ஃபோக்கஸ் பண்ணாலே போதும், நம்மளோட நகம், முடி, பல்லு, எலும்பு எல்லாமே ஆரோக்கியமா இருக்கும். அதுக்கும் மேல ஒரு நேரம் சிறுதானியங்கள், நம்ம காலையில பிரேக்ஃபாஸ்டோ நைட்டு டின்னரோ வந்து பாத்தீங்கன்னா சிறுதானியங்களால் ஆன உணவு, முக்கியமா கம்பு, கம்புல வந்து பாத்தீங்கன்னா கால்சியம் ரொம்பவே ஜாஸ்தி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கூட நம்ம ஓரல் ஹைஜீனை மெயின்டைன் பண்ணணும். அது எப்படி அப்படின்னா, காலையில ஒரு முறை, நைட் ஒரு முறை கம்பல்சரி பிரஷ் பண்ணணும். இந்த பிரஷ் பண்றது வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேரு பிரஷ் ரொம்ப நாள் வரணும் அப்படின்னு ஹார்ட் பிரஷ் வாங்கிப்பாங்க. கண்டிப்பா ஹார்ட் பிரிசில்ஸ் இருக்க பிரஷ் வாங்காதீங்க, சாஃப்ட் பிரஷ். அதுவும் பாத்தீங்கன்னா குழந்தைங்களோட பிரஷ் மாதிரி நம்ம சில்ட்ரன்ஸ் பிரஷ் வாங்கி தேய்க்கும் போது நம்ம பல்லுனோட எனாமல் சட்டுன்னு வந்து கெட்டு போவாதுங்க. ஃபர்ஸ்ட் விஷயம். அப்ப நம்ம மார்னிங் ஒரு முறை, நைட் ஒரு முறை நம்ம வந்து சாஃப்ட் பிரஷ், சில்ட்ரன்ஸ் பிரஷ்ஷை வச்சு பல் தேய்ச்சிக்கணும். பல்லு தேய்க்கும் போது மேல மேல தேய்க்கும் போது நிறைய பேர் இப்படி தேய்ப்பாங்க, அப்படி தேய்க்க கூடாது, இப்படி தேய்க்கணும். அதே மாதிரி உள்ள தேய்க்கணும், பல்லு இடுக்கு தேய்ச்சிக்கணும். அதே மாதிரி கீழே. இது வந்து பாருங்க ஒரு நிமிஷம் கிளீனா பல் தேய்ச்சிட்டு நம்ம வாய் கொப்பளிக்கணும். வாய் கொப்பளிக்கும் போது வந்து பாருங்க எல்லாரும் நேரா போவாங்க, ரெண்டே செகண்ட்ல பல் தேய்ச்சிட்டு ஒரே முறை இல்ல ரெண்டே முறை தண்ணி ஊத்தி கொப்பளிச்சுட்டு வருவாங்க. நல்ல வாயில ஒரு நாலு முறை அஞ்சு முறை வாயில நிறைய தண்ணி ஊத்தி நல்லா காகல் பண்ணி துப்பணும். இது ஒண்ணு ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா காலையிலயும் நைட்டும் ரெண்டு நேரமே பல்ல எப்படி தேய்க்கிறோமோ அந்த மாதிரி ஈறுகளையும் தேய்ச்சி கொடுக்கணும். மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஈறுகள் ஆரோக்கியமா இருக்கும்போது வயதாக வயதாக பல்லு வந்து பாத்தீங்கன்னா ரெசீடிங் கம்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெசீடிங் கம்ஸ் அப்படின்றது அதாவது பல்லுனோட மேல் பகுதி நல்லா தெரிய ஆரம்பிக்கும், ஈறுகள் மேல் நோக்கி போக ஆரம்பிக்கும், அது வந்து வர்றது குறையுங்க. அப்ப அந்த ஈறுகளோட ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுக்கு என்ன ஆப்ஷன் அப்படின்னா, நம்ம ஒண்ணும் இல்லைங்க, நாட்டு மருந்து கடையில திருஃபலா சூரணம் அப்படின்னு கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நெல்லிக்காய் பொடி, தாண்டிக்காய் பொடி, கடுக்காய் பொடி மூணுத்தையும் வாங்கி சம அளவு கலந்து வச்சுக்கோங்க. அந்த திரிஃபலா வந்து பாருங்க, ஆஹ் ஒரு நேரம், அதாவது காலையில சாயங்காலம், காலையில நைட்டு ஏதாவது ஒரு நேரம், முடியும்னா ரெண்டு நேரமே ஈறுகளுக்கு தேய்ச்சி கொடுக்கலாம். ஈறுகளுக்கு நல்லா தேய்ச்சு நம்ம வந்து ஆஹ் வாய் கொப்பளிச்சுக்கலாம், காகுல் பண்ணிக்கலாம். இல்லைன்னா காலையில ஒரு நேரம் நீங்க பேஸ்ட் யூஸ் பண்றீங்க, நைட்டு ஒரு நேரம் என்ன பண்ணுங்க, பேஸ்டே யூஸ் பண்ணாதீங்க. வெறும் அந்த திரிஃபலா பொடியை வச்சு பல்லுக்கும் கையில வச்சு இப்படி தேய்ப்பாங்க பாத்தீங்களா. நம்ம இப்ப நாங்கெல்லாம் சின்ன வயசுல கையில பல் பொடியை வச்சு இப்படி தேய்ச்சிருப்போம். அந்த மாதிரி திரிஃபலாவை கையில வச்சு இந்த விரல்ல வச்சு கிளீனா பல்லு ஈறு உள்ள எல்லாம் கிளீனா தேய்ச்சி நம்ம வந்து நல்ல ஒரு அஞ்சாறு முறை காகுல் பண்ணிட்டோம் அப்படின்னா ஈரும் ஆரோக்கியமா இருக்கும், பல்லும் ஆரோக்கியமா இருக்கும். ஈருல இருந்து கெட்ட நீர் வர்றது, ஈர் வந்து வலி கொடுக்கறது, ஈர் வீங்கிடுறது, பல்லு இடுக்குல ரத்தம் வர்றது, இதெல்லாம் வராதுங்க. அதுக்கும் மேல டூத் பேஸ்ட் யூஸ் பண்றோம் அப்படின்னா என்ன டூத் பேஸ்ட் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா நாங்க வந்து சொல்றது என்ன அப்படின்னா ஹோமியோபதியில ஹோமியோ டென்ட்னு ஒரு டூத் பேஸ்ட் வருங்க. ஹோமியோ டென்ட் டூத் பவுடர் வரும், அதை யூஸ் பண்ண சொல்லுவோம். இல்லைங்க எங்க வீட்டு பக்கத்துல ஹோமியோ மெடிக்கல் ஷாப் கிடைக்கல அப்படின்னா இந்த டாபர் ரெட் பேஸ்ட் இருக்கு பாத்தீங்களா, அதை யூஸ் பண்ணிக்கலாம், தப்பு இல்லை, அது பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பல்லு ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னாலே நான் முன்னாடி சொன்ன மாதிரி கால்சியம் ரிச் ஃபுட் எடுங்க. அதே மாதிரி வாரத்துல மூணு நாள் வந்து நெல்லி மோர், காட்டு நெல்லிக்காய் வாங்கி வச்சுக்கோங்க. ரெண்டு காட்டு நெல்லிக்காய் எடுத்து அதை வந்து பாருங்க மிக்சியில போட்டு அது கூட ஒரு கிளாஸ் மோர் இல்ல கொஞ்சம் தண்ணி ஊத்தி அடிச்சு அதை வடிகட்டிட்டு அது கூட மோர் கலந்து உப்பு கலந்து கொடுங்க. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஈரனோட ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்ப ஓகேங்க, இதெல்லாம் செய்யறோம். அதுக்கப்புறம் என்ன செய்யலாம், ஒவ்வொரு முறை சாப்பிட்டுட்ட பின்னாடியே வாய் கொப்பளிக்கணும். இது வந்து பாருங்க நிறைய பேருக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா சாப்பிட்டுட்ட உடனே அந்த சாப்பிட்ட டேஸ்ட் வந்து வாயில இருக்கிறதுக்கு தான் எல்லாருக்கும் பிடிக்கும். வாய் கொப்பளிச்சுட்டு அந்த டேஸ்ட் இருக்காது இல்லைங்களா? அப்ப அது பிடிக்கலைங்களேங்க அப்படின்னா பிடிக்கலனாலும் செய்யறது நல்லதுங்க. அது நம்ம பிளெயின் வாட்டர்ல காகுல் பண்ணணும், வெறும் தண்ணியில வாய் கொப்பளிக்கணும். முடியும் அப்படின்னா நாங்க ஒரு மவுத் வாஷ் சொல்லுவோம். நிறைய பேர் வந்து பாருங்க காலையில எந்திரிச்சோடனே பல்லாம் தேய்ச்சிட்டு ஒரு கெமிக்கல் மவுத் வாஷ் போட்டுட்டு வாய் கொப்பளிச்சுட்டு போவாங்க. அதை விட அந்த ஃபீட்டர் ஓரியஸ்க்காக வாய் துர்நாற்றம் வராம இருக்கிறதுக்கு அதை விட பெஸ்ட் மவுத் வாஷ் என்ன தெரியுங்களாங்க, நம்ம வீட்லயே செய்யறது. என்ன பண்ணி செய்யலாம், எது எது போட்டு நம்ம மவுத் வாஷ் ரெடி பண்ணோம் அப்படின்னா நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணிக்கு நான் அளவு சொல்றேன், நீங்க எவ்வளவு வேணுமோ ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு கிளாஸ் தண்ணியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து கிராம்பு, ஒரு அஞ்சு ஏலக்காய், ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு கால் டீஸ்பூன் உப்புத்தூள் போட்டு நல்லா எல்லாத்தையும் நுணுக்கி நல்லா கொதிக்க விடுங்க. அந்த ரெண்டு கிளாஸ் தண்ணின்றது ஒன்னே முக்கால் கிளாஸ் ஆகணும். ஆற வச்சு ஒரு பாட்டில்ல ஊத்தி ஃப்ரிட்ஜ்ல வச்சிடுங்க. காலையில ஒரு முறை மவுத் வாஷ் பண்ணுங்க, நைட்டு பல்லு தேய்ச்சி நைட்டு ஒரு முறை மவுத் வாஷ் பண்ணிக்கோங்க. இடையில ஈவினிங் வேணும்னாலும் நல்ல வாயில ஒரு பதினஞ்சு எம்எல் இந்த மவுத் வாஷ் ரெடி பண்ணி வச்சுக்கோங்களா. இதை வாயில போட்டு நல்லா வந்து காகல் பண்ணிட்டு துப்புங்க. பெஸ்ட் மவுத் வாஷுங்க. ஈறு சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்றது வரவே வராதுங்க. அதே மாதிரி பல் சார்ந்த பிரச்சனைகள், பல்லுல வரக்கூடிய ரத்தம், ஆஹ் அதே மாதிரி அந்த ஈர்ல இருந்து வரக்கூடிய கசிவுகள், நச்சு தண்ணி மாதிரி வர்றது, இந்த தண்ணி மாதிரி வர்றது, இந்த ரெசிடிங் கம்ஸ், இது எல்லாத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெசிடிங் கம்ஸ் ஏஜ் ரிலேட்டட் வர்றது உண்டுதான். பட் இருந்தாலும் சின்ன வயசுலேயே சிலருக்கு ஈறு வீக்கம், ஈரல இன்ஃபெக்ஷன் இதெல்லாம் வருது பாத்தீங்களா. இந்த மாதிரி நிறைய சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸ் அப்படின்றது வரவே வராதுங்க. இது எவ்வளவு நாள் செஞ்சா எங்களுக்கு டிஃபரன்ஸ் தெரியுங்க அப்படின்னா ஒரு பத்து நாள் செய்யுங்க. பத்து நாள்லயே ஒரு பெரிய மாற்றம் அப்படின்றது தெரியும். செஞ்சுதான் பாருங்க, செஞ்சு மறக்காம கமெண்ட் கொடுங்க. ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். Thank you.